KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 27/1/2026ங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனை, மெயின் வீடியோவில் விற்பனை பதிவை பார்த்துடலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க ஒரு காரி கிடாரிங்க. ஒரு 8 to 10 மாதமான சுழி சுத்தமான கிடாரிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லேசான காங்கேயம் காங்கிரீச்சுங்க. கொஞ்சம் அதிக கறவைத்திறனாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி செட் ஆகும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் கரூர் மாவட்டம் கரூர் பேருந்து நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மாடுகள் கன்றுகள் வீடியோ பார்த்து புக் பண்ணணும் அப்படின்ட்டா விலையை பேசி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு 5 to 10 நிமிஷத்தில் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகளை நம்ம புக் பண்ண முடியும். அதே மாதிரி புக் பண்ணிட்டிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் இறக்கி கொடுத்துடலாம். வீடியோவில் பார்க்குற கன்று விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 23 ரூபா பட்ஜெட்டுங்க. சுழி சுத்தமான கன்று. காங்கேயம் மட்டும் காங்கிரேஜில் லேசான கிராஸுங்க. காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி அந்த மாதிரி ஏதாவது போட்டு பிறந்த கன்றுங்க. மற்றபடி நீள உயரத்தில் மடிகாம்பு சுத்தத்தில் குறைப்பழுது களைப்பு சொல்லி இல்லாமல் கைகால் ஊக்கத்துலேங்க எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று, தெளிவான கன்றுங்க. மற்றபடி குணவனத்தில் ரொம்ப டாப்பான கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 படி பால் இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கன்று போட்டிருக்குது. நல்ல கன்று, தெளிவான கன்றுங்க. காங்கேயம் மாடு, ரெண்டாம் மீத்து மாடுங்க. பல் கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பு, மடிகாம்பு சுத்தம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். மற்றபடி எந்த விதமான தொந்தரவு இருக்காதுங்க. களைப்புச்சுழிகள் கிடையாது, குறைப்பழுது கிடையாது. மாடு நல்லா உடசலான மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் தான் ஆகுது. பால் கறவை திறன் நல்ல கறவை திறன் உண்ட மாடுங்க. இருக்கிற இடத்துல யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. புது இடத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா லேசாக கன்று போட்டதுனால வந்து தலையாட்டுங்க. நம்ம சொல்லி எதை விளம்பரம் போடுறோம், நீங்கள் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் அப்படி சொல்கிறதில்ல. தெளிவான மாடுங்க. கறவை நல்ல கறவை, கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் புதுசாக தான் பிடிக்கிறாங்க. அதனால் எந்த தொந்தரவும் இல்லை. ஒரு நாள் 2 நாள் கன்று போட்டதுக்கு உண்டான கன்று பாசத்துக்கு லேசாக புது ஆளுல கண்டா பேண்ட் சர்ட்டு போட்டிருந்தால் கொஞ்சம் தலையாட்டும். அந்த மாதிரி சின்ன தொந்தரவு மட்டும்தான், மற்றபடி எந்த தொந்தரவும் இருக்காதுங்க.
ஏன்னா இந்த வீடியோவிலேயே பார்க்குறீங்க, பெண்கள் தான் பிடிச்சிட்டு வர்றாங்க, அவங்க தான் பால் கறக்குறாங்க, கன்றுக்குட்டியை போட்டு விட்றாங்க, எந்த தொந்தரவும் இருக்காது. நல்ல மாடு, கறவை திறனில் நல்ல ஜாதி பொறுப்பான காங்கை மாடு, செவலை மாடு வேணும்னா கண்ணு காலக்கண்ணோட சுழி சுத்தோடு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கறவை வீடியோ இணைச்சிருக்கிறோம், பார்த்துக்குங்க. நேரில் வந்து 2 நேரம் வேணாலும் கறந்து பார்த்துக்குங்க. மாடு ஒரு நேரத்துக்கு ஒரு 2.5 லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கொடுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல மடிக்காமல் இருக்குது. இன்றைக்கி இது 2 நாள் ஆச்சுங்க கன்று போட்டு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை ஒரு 57 ரூபா பட்ஜெட்டில் வருது. மாடு கன்று நல்லா சுத்தம், எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அந்த மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காரி கன்றுங்க, சுத்தமான கன்று, சுழி சுத்தமான கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரங்காலை கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கொம்புதலை கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான கண்ணாமொழியில் தோல் நைஸில் நீளத்தில் உயரத்தில் ஒரு 12 அடி உயரத்தில் வேணும்னா இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்மாடு எல்லாம் தேவையான அளவுக்கு நல்ல தெளிவான மாடாக இருக்கும். தோல் நைஸு நல்லா தோல் நைஸாக இருக்குதுங்க. படபடப்பு சுறுசுறுப்பு நல்ல படபடப்பு சுறுசுறுப்பாக இருக்கும். கொம்பு தலையிலையும் நல்லா நாகரிகமாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல கொம்பு தலை, நல்லா நைஸ் தோலுங்க. காலையில் நேரமே வீடியோ எடுத்துங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்குது. மற்றபடி கண்ணில் நல்ல குவாலிட்டி, கைகால் சுத்தம், திமிழ் அமைப்பு, தாடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெலிசான தாடை, நெத்திக்குழி, கண்ணாமொழி, தொட்டு மூஞ்சியில் நல்ல குழம்பு, கையால் நோக்கத்தோட தெளிவான மாடு. குறைப்பழுது கிளப்சிலி இல்லாமல் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. நல்ல தோல் நைஸுங்க. காயடிச்சு விட்டோம்னா தாடை வத்துங்க. தொப்புளும் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் மேலே இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். குழம்புனாலும் தெளிவான அச்சல் ஊற்றுற மாதிரி தெளிவான குழம்பு அமைப்பில் இருக்குது. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்துக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். மற்றபடி தோல் நைஸு, கையால் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. காங்கேயம் கன்று, காராங்கன்று, ஒரு 12 குடி உயரத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க, காலக்கண்ணுங்க. வெளி மாவட்டத்திலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நம்ம ஃபோன் நம்பர் இன்னொரு நம்பரும் கொடுத்துட்றோமுங்க. பேருந்து நிலையம் வந்தீங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி, இல்லைன்னா பசங்களை அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான வசதி நம்ம செஞ்சு கொடுக்க முடியுங்க. ரெண்டு இடத்துல கரூர் வந்தீங்கனாலும் பார்த்துக்கலாமுங்க, இங்கே பல்லடம் வந்தீங்கனாலும் பார்த்துக்கலாம். நேரில் வர்றவங்களுக்கு உண்டான வசதி பேருந்து மூலிமா வந்தீங்கன்னா தாராளமாக நாங்கள் உங்களுக்கு பேருந்து நிலையத்திலேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி எல்லாமே தெளிவாக செஞ்சு கொடுத்துட்றோம். அதே போல் நம்ம டெய்லி விற்பனை பதிவு போடுறோம். சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான பிடிச்ச மாடுகள் கன்றுகள் வந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்கிறீங்க. எல்லாத்துக்கும் நம்ம தனிப்பட்ட முறையில் அனுப்பக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் அமையறதில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் விற்பனை பதிவு போட்டுறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்து எடுத்தாலும் சரி, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தரமான கால்நடைகள் அப்படிங்கிறது டெய்லி விற்பனை பதிவு வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கர்நாடகா மாநிலத்தில் நடக்கக்கூடிய சாம்ராஜ் நகர் பக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு தேர் திருவிழாங்க. நம்ம ஊரில் எப்படி அந்தியூர் தேர் திருவிழா, கண்ணபுரம் தேர் திருவிழா நடக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தேர் திருவிழா நடந்தாங்க போயிருக்கிறோமுங்க. வீடியோக்கள் நிறைய எடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகளில் வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.